Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை பத்தி பார்க்கலாம். முதல் கேள்வி, கூடங்குளம் அணு மின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் எது? Option A Virudhunagar, option B Tirunelveli, option C Thoothukudi, option D Kanyakumari. Kudankulam அணுமின் நிலையம் அமைந்துள்ள மாவட்டம் எது? சரியான பதில் திருநெல்வேலி. இரண்டாவது கேள்வி, எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது? ஆப்ஷன் ஏ ஒரு வருடம், ஆப்ஷன் பி 2 வருடம், ஆப்ஷன் சி 3 வருடம், ஆப்ஷன் டி 4 வருடம். எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகிறது? சரியான பதில் 4 வருடம். மூன்றாவது கேள்வி, தமிழ்நாட்டில் பட்டு மற்றும் அதன் நிறைவு பொருட்களின் ஏற்றுமதியில் முன்னணியில் உள்ள மாவட்டம் எது? Option A Chengalpattu, option B Chennai, option C Coimbatore, option D Kanchipuram. தமிழ்நாட்டில் பட்டு மற்றும் அதன் நிறைவு பொருட்களின் ஏற்றுமதியில் முன்னணியில் உள்ள மாவட்டம் எது? சரியான பதில் காஞ்சிபுரம். இன்னைக்கான கடைசி கேள்வி, கீழ்கண்டவற்றில் கொடி வகையை சேர்ந்த மூலிகை எது? ஆப்ஷன் ஏ தூதுவளை, ஆப்ஷன் பி துளசி, ஆப்ஷன் சி கருவேப்பிலை, ஆப்ஷன் டி முருங்கை. கீழ்கண்டவற்றுள் கொடி வகையை சேர்ந்த மூலிகை எது? சரியான பதில் தூதுவளை.